அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு கீழேயும் அரங்கு நிறைந்து மேலேயும் அரங்கு நிறைந்து இருக்கிறது அப்படின்னு சொன்னா இது எனக்காகவோ அல்லது முனைவர் ஜெயரஞ்சன் அவர்களுக்காகவோ வந்த கூட்டம் அல்ல. இது இன்றைக்கு ஹீரோ, இன்னைக்கு கதாநாயகன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், அவர் பேசுபொருள் பாடுபொருள். எனவே அவரை பற்றி பேசுகிறோம் என்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி. இப்போ எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து உலக நகரமான சென்னை. என்ன சார் இது, நீ ஏன் திருநெல்வேலிக்காரன், நீ வந்து எங்க ஊர்ல வந்து சென்னையை பத்தி எங்களுக்கு சொல்ல போறியா அப்படிங்கிற மாதிரி உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. எங்களுக்கு தெரியாதா சென்னைக்கு கலைஞர் என்ன பண்ணாரு அப்படின்னு? உங்க எல்லாருக்குமே தெரியும், என்னை விட நல்லாவே தெரியும். ஏன் நம்ம எல்லாரை விட நல்லா யாருக்கு தெரியும்? நம்ம மாவட்ட செயலாளர், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மயிலை வேலு அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் ஏன் வந்து இதை நடத்துறோம், அந்த கேள்வி இருக்குல்ல, அதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. சும்மா நம்ம வீட்டு பெருமையை நம்மளே பேசுறதா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ என்ன ஆயிப்போச்சுன்னா காலம், நான் உங்கள்கிட்ட ரொம்ப எளிமையா ஒரு கேள்வி கேட்கிறேன். செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் இருக்கு சென்னையில, தெரியும். கலைஞர் தான் செம்மொழிக்கு தமிழ், நம்முடைய தமிழ் மொழிக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவர். செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தை சென்னைக்கு கொண்டு வந்தது யாருன்னு தெரியுமா? ஏன் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தை இங்க கொண்டு வந்தது யாரு தெரியலையா? அது சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். பாத்தீங்களா, நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைச்சேன். இப்ப நம்ம கட்சிக்காரங்களுக்கு பல விஷயம் சொல்ல வேண்டியிருக்குது. கலைஞர் கொண்டு வந்தார். ஆனா கொஞ்சமும் கூச்சம் இல்லாம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அமித்ஷா அப்படின்னு நம்முடைய உள் உள்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். இங்க வந்து என்ன சொல்லிட்டு போனார்னா, செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தை பாரதிய ஜனதா கட்சி அரசு தான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துச்சுன்னு சொல்லிட்டு போனார். புழுகிட்டு போனார், பொய் சொல்லிட்டு போனார். ஸோ இந்த மாதிரி நிறைய பொய்கள் உலவுகின்ற காலத்துல கலைஞர் என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் திருப்பி திருப்பி நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கின்ற காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மயிலை தா வேலு அவர்கள். அவர்களுக்கும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தியாகராய நகர், நீங்க தீ நகர்னு சுருக்கி சொல்லாதீங்க, தியாகராய நகர்னே சொல்லுங்க. ஏன்னா அது திராவிட இயக்க தீரர்களுடைய பெயர் தியாகராயர், சர்பிடி தியாகராயருடைய அரங்கு இது, சரியா? பாண்டி பஜார்னே மாத்திட்டாங்க அதை, அது சவுந்தர பாண்டியனார் வீதி. நீங்க வந்து மெட்ராஸ சென்னைன்னு மாத்தினார் கலைஞர், பாரிஸ் கார்னரை பாரி முனைன்னு மாத்தினாரு, எல்லாத்தையும் மாத்தினாரு, மவுண்ட் ரோட அண்ணா சாலைன்னு மாத்தினாரு. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தியாகராய நகர் தீ நகர்னு மாத்தி வச்சிருக்கிறோம், சவுந்தர பாண்டியனார் கடை வீதியை பாண்டி பஜாரா மாத்திட்டோம். அவங்கெல்லாம் திராவிட இயக்கத்துடைய தீரர்கள், ரைட். சோ அந்த தியாகராய நகரினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேரே பாருங்க, தலைவரோட பேரை வச்சிருக்கிறாரு, ஜே கருணாநிதி. ஸோ நான் நண்பர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் திரு ஏழுமலை அவர்களுக்கும் வரவேற்பை நல்கிய திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும் டி நகர் பி மாரி அவர்களுக்கும் கருத்தரங்கத்தை சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய தோழர் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கும், எனக்கு பின்னால் எல்லோருக்குமான சென்னை என்ற தலைப்பில் மிக சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்திருக்கக்கூடிய முனைவர் ஜெயரஞ்சன் அவர்களுக்கும், தியாகராயநகர் தொகுதி பார்வையாளர் திருமதி ரத்னா லோகேஸ்வரன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும், நேரமின்மையின் காரணமாக எல்லாரும் பெயரையும் சொல்ல முடியல, எல்லோருடைய பெயரையும் சொன்னதா என்னுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொண்டு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சு நம்ம வந்து பேசுறதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு முன்னாடி பேசுகின்ற பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு செய்தியை சொன்னார். இங்கே ஊடகங்கள் வந்திருக்கின்றன, யூடியூப்பை சேர்ந்த நண்பர்கள் வந்திருப்பார்கள். இந்த கூட்டத்தெல்லாம் மறந்துருங்க, ஒரு ஃபார்மாலிட்டியை மறந்துருங்க, இந்த மேடையை மறந்துருங்க, இதெல்லாம் மறந்துருங்க. நீங்க எதுக்காக வேணாலும் எந்த நோக்கத்துக்காக வந்திருக்கலாம். எங்க வீட்டு பக்கத்து வீட்டு அக்கா கூப்பிட்டு நான் வந்தேன்னு கூட வந்திருக்கலாம். கொஞ்சம் மனம் திறந்து நான் பேசுறதை கொஞ்சம் கேளுங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போது, சொல்ல போறது சில முக்கியமான செய்தி. எனக்காக பேசல, எங்களுக்காக பேசல, உங்களுக்காக பேசுறோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சென்னையில ஒரு பெருமழை வெள்ளம் வந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலம் அதை குறிப்பிட்டு பேசுறாங்க. நான் அப்போ வந்து நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில இருந்தேன். என் வீடு வளசரவாக்கம். தண்ணி தெருவில் ஆறா ஓடுது. வீட்டு ஓனர் வந்து அவசர அவசரமா செங்கல் எல்லாம் வச்சு கொஞ்சம் எழுப்புறாரு. நாங்களாம் ஜாலியா வாசல்ல இருந்து பாக்குறோம். கொஞ்ச நேரத்துல வர்றேன், வீட்டுக்குள்ள ஈரம் தண்ணியா இருக்கு. இங்க யார் தண்ணியை ஓட்டுனது அப்படின்னு தண்ணியை துடைக்கிறோம். கொஞ்ச நேரத்துல பார்த்தா திருப்பி தண்ணி. ஆனா திருப்பி தண்ணி வருதுன்னு தொடச்சா திருப்பி தண்ணி, கீழே இருந்து தண்ணி மேல வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல ரோட்ல ஓடின தண்ணி வீட்டுக்குள்ள, வீடு ஃபுல்லா தண்ணி. உயரமா இருக்கக்கூடிய செல்ஃப்ல எல்லா பொருளையும் முடிஞ்ச அளவு அடுக்கிறோம். எங்க அப்பாவை எங்க அக்கா வீட்டுக்கு அனுப்புறேன். என் மனைவியும் என் குழந்தையும் அவங்க உறவினர் வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் நியூஸ் செவன் தமிழ் ஆபீஸ்ல வந்து இருக்கிறேன். மூன்று நாட்கள் சென்னை முற்றிலும் முடங்கி போனது. சாலைகளில் பிணங்கள் மிதந்து வந்தன. நான் ரிப்போர்ட்டர், செய்தியா சொல்றேன். சாலைகளில் பிணங்கள் மிதந்து வந்தன. ஒட்டுமொத்த மக்களும் அல்லோலப்பட்டோம். நமக்கு பிரச்சனை என்னன்னா மறதி தான் நம்முடைய பிரச்சனை. அப்பொழுது ஒரு ஒரு முதலமைச்சராக இருந்தார். அவருடைய பெயர் மரியாதைக்குரிய அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். மழையெல்லாம் வெறிச்சிடுச்சா அப்படின்னு பார்த்து பால்கனிலேருந்து மெதுவா எட்டி பார்த்து மழையெல்லாம் வெறிச்சதுக்கு பிறகு ஏசிலாம் ஓடுதான்னு செக் பண்ணிட்டு நல்லா ஏசி டெம்போ டிராவலர்ல மெதுவா அம்மையார் எங்க வந்தாங்கன்னா ஆர்கே நகருக்கு மட்டும் வந்தாங்க. வந்து அவங்க பேசியது என்ன தெரியுமா? ஞாபகம் யாருக்காவது? அதுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாங்க, அது ரொம்ப சேர்த்து சொல்லணும். நீங்க சொன்னது கரெக்ட் தான், அதை விட்டுறக்கூடாது. பேரன்பு கொண்ட வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, எங்கெங்க எங்க வந்து எழவு வீட்டை அது இலவு வீடு தானே, அப்படித்தானே இருந்துச்சு அன்னைக்கு சென்னை. இலவு வீட்டுல வந்து பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே என்று சென்னையை சீரழித்து வைத்திருந்தார் அன்றைக்கு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். மழை பெய்கின்ற பொழுது நடு ரோட்டில் வந்து நின்று சாலைகளில் நின்று மக்களோடு மக்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். விடிய விடிய களத்தில் நிற்கிறார் என்று சொன்னால் இது எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இதே மாதிரி ஒரு புயல் வந்துச்சு. மழை, புழல் ஏரி எப்பொழுது வேண்டுமானாலும் உடையும் அப்படிங்கிற அபாயம். அன்றைக்கு செம்பரம்பாக்கம் ஏரியை திறக்கலாமா வேண்டாமான்னு அதிகாரியால முடிவெடுக்க முடியல. மேடத்துக்கு போன் பண்ணா தூக்கத்துல எழுப்பிட்டா அதிகாரி செத்தான் இல்லையா? என்ன ஆகும் நமக்கு தெரியும். அவருக்கும் சந்திரலேகா முகம்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? சந்திரலேகா ஞாபகம் இருக்குல்ல? ஆ, ஆசிட் அடிச்சாங்க. அப்ப அவர் பயந்து போய் போன் அடிக்க மாட்டேங்கிறாரு. அம்மா நல்ல தூக்கம், ஆழ்ந்த உறக்கம். நைட்டோட நைட்டா செம்பரம்பாக்கம் ஏரியா திறந்து விட்டா மக்கள் செத்தான். ஆனா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஒரு பெருமழை வெள்ள காலகட்டத்தில் நள்ளிரவில் புழல் ஏரிக்கு செல்கிறார். செக்யூரிட்டி இல்ல, ஏரி தாண்டி குதிச்சு அந்த பக்கம் போகணும், கேட்டை திறக்க ஆள் இல்ல. வேட்டியை மடிச்சு கட்டி ஏரி தாண்டி அந்த குதிச்சு பக்கம் போய் நள்ளிரவில் புழல் ஏரியை ஆய்வு செய்து ஆவணம் செய்ததால் அன்றைக்கு சென்னை தப்பியது. கலைஞரின் மகன் இன்றைக்கு அதன் பிறகு வந்த புயல் மழை வெள்ள காலகட்டத்தில் இன்னைக்கு ரோட்ல நின்று மக்களை சரி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா சென்னை வந்து அங்குலம் அங்குலமாக திமுக என்ன செய்தது என்பதற்கான ஒரு உதாரணமாக நான் இதை சொல்றேன். இன்னைக்கு சென்னையில இப்ப நம்ம கலைஞர் என்ன செஞ்சாருங்கிறத பேசுவோம். இப்ப பேசிட்டு அங்க போறேன். ஐந்து குளங்களை இந்த முதலமைச்சர் வெட்டி இருக்கிறார். கிண்டியில, கிண்டி நீங்க போனீங்கன்னா தெரியும், பெரிய குதிரை பந்தய மைதானம் இருக்கும். வேளச்சேரி ஒவ்வொரு வருஷமும் மழை நீர்ல தேங்கும். அந்த மழை நீரெல்லாம் எங்க கொண்டு போய் விடுறதுன்னு யாருக்கும் தெரியல. இங்க எவ்வளவு பெரிய இம்மாம் பெரிய இடம் இருக்குதா, சும்மா தானே இருக்குது, அதுல ஒரு அஞ்சு குளத்தை வெட்டுங்களான்னு சொல்லி அஞ்சு குளத்தை வெட்டி வேளச்சேரியில் இருக்கக்கூடிய தண்ணீரை எல்லாம் கால்வாய் மூலமாக கொண்டு வந்து, நான் இப்படி சொல்றேன், எனக்கு எது எதை பத்தியும் கவலை இல்லை, ஏதாவது ஏன்னா உண்மையை சொல்றதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நவீன கரிகால் சோழனாகத்தான் நம்முடைய முதலமைச்சரின் கண்களில் பட்டார். அப்படி அவ்வளவு தூரம் சென்னையை செதுக்கினார்கள் அல்லவா, இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பேசணும். இன்னைக்கு திடீர் திடீர்னு உடைதான் உருளுதாங்கிற மாதிரி சில பேர் வந்து என்ன சொல்றான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் சென்னை என்பதை நான் சொல்லல, நீங்க சொல்லல, ஒன்றிய அரசினுடைய என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்கிறது இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் சென்னை. இதெல்லாம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாம் இருப்பீங்க.
நீங்க கேரளால ஒரு பிரபல ஜோதிடர் இருந்தார், அம்மையார் ஜெயலலிதாவுக்கு. இந்த மாந்திரிகம்லாம் பண்ணுவாங்க கேரளால. நான் அப்போ தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல சென்னையில வேலை பார்த்த காலகட்டம். நான் எங்கே வேலை பார்த்தேன்னா, நம்ம பாடியில டிவிஎஸ்ல வேலை பார்த்தேன். அப்ரண்டிஸ்க்காக வந்திருந்தேன். தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டம். பயங்கர டிராபிக் இருக்கும் அப்போ சென்னையில. அப்போ சென்னையில கோயம்பேடு பேருந்து நிலையம் கிடையாது. அப்போ வந்து Paris Paris bus stand, Paris corner, அதுதான் நம்ம பாரி முனை என்று அடையாளப்படுத்தினார் கலைஞர். திருவள்ளூர் பஸ்ல நாங்கெல்லாம் அங்கே வரணும். வந்து நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். பாடியில இருந்து ட்ரக்கு, நீல நீல ட்ரக்கு. அப்போ அந்த பைபாஸ் ரோடு கிடையாது, மதுரவாயல் பைபாஸ்லாம் கிடையாது, எல்லாமே இந்த வழியாக தான் போகணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல டிராபிக் எங்க வரைக்கும்? பாடியில ஆரம்பிச்ச டிராபிக் அசோக் பில்லர், கிண்டி, தாம்பரம் வரைக்கும் இன்ச்சு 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 இன்ச்சா நகரும் வண்டி. அப்படி இருந்த ஒரு நகரம். ஒரு நாள் காலையில நான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு காலையில வீட்டுக்கு போறேன். போற வழியில அந்த பாடியில இப்போ ஒரு பிரிட்ஜ் இருக்கு பாருங்க, அந்த பிரிட்ஜை சுத்தி ஒரு பத்து பதினஞ்சு மந்திரவாதி உட்கார்ந்துருந்தாங்க. உட்கார்ந்து யாகம் வளர்த்துட்டு இருந்தாங்க. மந்திரம்லாம் சொன்னாங்க. மந்திரம் சொல்ல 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 பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அந்த இடத்துல பாலம் வந்துச்சு. அப்படிதானே? அப்படியா? அப்படி வந்துச்சா பாலம்? அப்படி வந்துச்சா? வரல. கிண்டி கத்திப்பாறால அப்படி ஒரு பத்து பேர் உட்கார்ந்து மந்திரம் போட்டாங்க. சொல்ல சொல்ல அப்படியே கத்திப்பாரா பிரிச்சு வந்துச்சு. அப்படியா? எப்படா வந்துச்சு? அவ்வளவு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த தொலைநோக்கு பார்வையிலான திட்டங்கள். இன்னைக்கு பாடி பிரிட்ஜில் தொடங்கி கத்திப்பாரா பிரிட்ஜ் ஆரம்பிச்சு அத்துணை பாலங்களையும் கொண்டு வந்து போட்டதுனால இன்னைக்கு சரு சரு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், போயிட்டு இருக்கோம். நம்ம முதலமைச்சர் சொன்னது பட்டியல் போட்டார், நாடே வியக்கும் சாதனைகள். விழாவில முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் பட்டியலிட்டார் முரசொலியில. அதை நான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறேன். அவர் சொன்னதை நான் அப்படியே வாசிக்கிறேன், என்னெல்லாம் பாலங்கள்னு. நீங்க யாராவது கரெக்டா பதில் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அண்ணன் மயிலை வேலு உங்களுக்கு ஐநூறு ரூபாய் பரிசு கொடுப்பாரு. அவர் அடுத்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட மாட்டாரு. இவனை கூப்பிட்டா இவனுக்கு செலவு வைக்கிறான்ப்பா. அண்ணா மேம்பாலம் எந்த ஆண்டு கட்டப்பட்டது யாருக்கா தெரியுமா? செவன்டி இல்ல, கரெக்டா சொன்னோம். செவன்டி எழுபத்தி மூன்று திறக்கப்பட்டுச்சு. சரி, எழுபத்தி ரெண்டுல கட்டிட்டீங்க. யார் சொன்னது எழுபத்தி மூணுன்னு? எழுபத்தி மூணு அண்ணன் ஐம்பதே சொல்ல, ஐம்பது பேருக்கு ஐநூறு ரூபாயா? அப்போ சரி கொடுப்பாரு, அவர் எவ்வளவு நாள் கொடுப்பாரு, பிரச்சனை இல்லை. அண்ணனுக்கு ஐநூறு ரூபாய் கண்டிப்பா கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை. ரைட், அண்ணன் அவருக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். அப்ப இன்னைக்கு வருஷம் என்னாச்சுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? நான் மேக்ஸ்ல இருக்கு, யாராவது சொல்லுங்க. ஐம்பத்தி ரெண்டு வருஷமா ஒரு பாலம் கம்பீரமா நிக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினா பிஜேபி பாலம் பொத்து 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 பொத்துன்னு இடிஞ்சு விழுது. மோர்பி பாலம்னு குஜராத்ல நூத்துக்கணக்கான மக்கள் செத்து போயிட்டான், பாஜக கட்டின பாலம். பீகார்ல ஒரே நாள்ல அடுத்தடுத்து பாலங்கள் இடிந்து விழுது, பதினஞ்சு பாலம் இடிஞ்சு விழுது, பொத்து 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 பொத்துன்னு. ஏடா ஐம்பது வருஷத்தை தாண்டி ஒரு பாலம் கம்பீரமாக நிற்கிறதே எப்படி? இங்க ஆரம்பிச்சது அந்த அண்ணா மேம்பாலத்தில் ஆரம்பிச்சு முதலமைச்சர் வந்து அடுக்கிறார் என்னென்ன பாலங்கள் அப்படின்னு. நான் அதை சொல்றேன் உங்களுக்கு வரிசையா, மூச்சு வாங்கும் கேட்டாலே. அண்ணா மேம்பாலம், கத்திப்பாரா மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், பாடி மேம்பாலம், மீனம்பாக்கம் பாலம், மூலக்கடை பாலம், மேற்கு அண்ணா நகர் பாலம், வியாசர்பாடி பாலம், பீட்டர்ஸ் ரோடு வெஸ்காடு சாலை மேம்பாலம், பீட்டர்ஸ் ரோடு கான்ட்ராஸ்மித் சாலை மேம்பாலம், சர்தார் பட்டேல் சாலை, காந்தி மண்டபம் சாலை மேம்பாலம், டிடிகே சாலை, ஆர்கே சாலை மேம்பாலம், டவுட்டன் சந்திப்பு மேம்பாலம், பாந்தியன் சாலை, காசா மேஜர் சாலை மேம்பாலம், டிடிகே சாலை, சிபி ராமசாமி சாலை மேம்பாலம், சர்தார் பட்டேல் சாலை, எஸ்பி சாலை மேம்பாலம், எம்கேபி நகர் மேம்பாலம், பெரம்பூர் முரசொலி மாறன் மேம்பாலம், பெரம்பூர் லோகோ ஒர்க்ஸ் பாலம், தங்க சாலை மணிக்கூண்டு பாலம், ஆர்கே நகர் காக்ரேன் பேசின் பாலம், ஜி கே மூப்பனார் மேம்பாலம், ரங்கராஜபுரம் மேம்பாலம், உஸ்மான் ரோடு மேம்பாலம், கோடம்பாக்கம் பாலம், ஆலந்தூர் மிசா ஆபிரகாம் மேம்பாலம், கோமதி நாராயண சாலை மேம்பாலம், மேத்தா நகர் மேம்பாலம், இந்திரா நகர் பாலம், மேயர் சிட்டிபாபு மேம்பாலம். இன்னும் நிறைய இருக்கிறது, இறைக்கிறது எனக்கு இன்னும் அவ்வளவு இருக்கிறதுன்னு சொன்னவர் முதலமைச்சர். இவ்வளவும் ஒரு இவ்வளவுத்தையும் கெட்டினதுக்கு அப்புறம் இந்த அம்மா ஒண்ணு பண்ணாங்க. ஆனா அந்த அம்மா எதுவும் பண்ணலைன்னா சொல்லக்கூடாது. என்ன என்ன பண்ணாங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம அவங்க ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டவங்க கோபத்துல ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம தலைவரை நள்ளிரவு கைது பண்ணாங்க. கைது பண்ணி இந்த பாலத்துல ஊழல்னு சொல்லணும், இதை போய் எப்படியாவது கண்டுபிடிங்கன்னாங்க. அதுக்கு ஒரு புத்திசாலி போலீஸ் ஆபீசரை போட்டாங்க. நம்ம பாலத்தை கட்டிட்டோம், அந்த பாலம் இன்னி வரைக்கும் அப்படியே நிக்குது. ஜெயலலிதா ஆட்சியில் அந்த போலீஸ்காரங்க போய் அந்த பாலத்தை பரிசோதனை பண்ணாங்க. எப்படி தெரியுமா? இந்த ஷூ காலை வச்சு டொப்பு டொப்புன்னு மீச்சு பார்த்தாரு போலீஸ்காரர். என்ன சார் பண்றீங்கன்னு கேட்டோம். பாலம் வந்து பாதுகாப்பா இருக்கான்னு செக் பண்ணேன் சார். ஜெயலலிதா மேடம் இந்த வழியா தான் போவாங்க, அவங்க போகும்போதே அந்த வெயிட்டே தாங்குச்சு. That means convoy, அவ்வளவு கான்வாய் போகும். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கூடாது, நான் நாகரிகமா பேசக்கூடியவன். அவ்வளவு வெயிட்டை தாங்கின மேம்பாலம் நீங்க பூட்ஸ் காலால மிதிச்சா உடஞ்சிட போதுன்னோம். ஜெயலலிதா போய் சேர்ந்து விட்டார், அம்மையார் மறைந்து விட்டார். இன்னமும் கலைஞர் கட்டிய பாலங்கள் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கின்றன. உலக நகரமாக சென்னை ஒரு நாளில் உருவாகவில்லை நண்பர்களே, ஒரு நாள்ல உருவாகல. ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? ஹிந்தி படிச்சா வேலை கிடைக்கும். எங்க கிடைக்கும்? தமிழ்நாட்டுல கிடைக்கும். இன்னைக்கு ஹிந்தி படிச்சவனா எங்க வந்துகிட்டு இருக்கான்? தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வந்து கொண்டிருக்கிறான். நான் கடந்த கூட்டத்துல கூட அதை சொன்னேன். எனக்கு ஊர் திருநெல்வேலி, இங்க இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், எழுபது வயதை கடந்தவர்களுக்கு தெரியும். அப்படின்னா யாருமே கை தூக்க மாட்டாங்க, எங்களுக்கு தெரியாது சார். ஏன்னா எழுபது வயதா கடந்துச்சுன்னு சொன்னா யாரும் ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் பெரிய உணவு பஞ்சம் தமிழ்நாட்டுல இல்லையா? அப்ப வந்து கம்மஞ்சோறு, இந்த கம்மங்கூழு, இதுதான். அரிசி சோறுங்கிறதே அரிதான ஒன்று. அப்பதான் அண்ணா என்ன செஞ்சாரு? மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் ஒண்ணு சொன்னார். அண்ணா ஆட்சிக்கு வருகிறார். இரண்டே ஆண்டுகளில் காலம் அவரை அழைத்துக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நம்முடைய முதலமைச்சர் கலைஞர் பொறுப்பேற்கிறார் முதலமைச்சராக. அந்த காலகட்டத்தில் எங்க ஊர்ல எல்லாம் பெரிய பஞ்சம், பட்டினி. எங்க ஊர்ல இருந்து எங்க வேலைக்கு போவாங்கன்னு கேட்டீங்கன்னா பாம்பே. இன்னைக்கு மும்பை, அன்னைக்கு பாம்பே. அங்க போய் என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இட்லி வியாபாரம், டாக்ஸி ஓட்டுறது, பெப்சி கோலா ஐஸ் வியாபாரம், இதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்க எங்க ஊர்ல இருந்து அந்த அண்ணன்லாம் பாம்பேல இருக்கிறான்னா, ஏன்னா எங்களுக்கு பாம்பே அப்ப வெளிநாடு தானே அப்படிதான் நம்ம நினைப்போம். அவன்லாம் பாம்பேலேருந்து வந்திருக்கிறான்னா எங்களுக்குலாம் அவன் வந்துட்டு போகும்போது அவன் கூட பாம்பே போயிடலாமான்னு ஆசையா இருக்கும். ஏன்னா வந்தவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா ஒரு டர்க்கி டவல் போட்டிருப்பான், கலர் டர்க்கி டவல் தோல்ல போட்டிருப்பான், செருப்பு போட்டிருப்பான். ஏன்னா எழுபதுகளில் உண்மையிலே நாங்களாம் செருப்பு போடல, அவன் செருப்பு போட்டிருப்பான். அப்படிதான் இருந்துச்சு காலம். கையில சிகரெட் வச்சிருப்பான். எங்க ஊர்ல அந்த வயசுல இருக்கிற அண்ணன் மாதிரிலாம் பீடி குடிப்பான், இவன் சிகரெட் வச்சிருப்பான். வீட்டுல அவன் வீட்டுல மட்டும்தான் டேப் ரிகார்டர் இருக்கும். ஏன்னா பாம்பேல இருந்து டேப் ரிகார்டர் வாங்கிட்டு இருப்பான். டேப் ரிகார்டர்ல என்ன பாட்டு ஓடும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹிந்தி பாட்டா ஓடும். ஏக் தோ தீன் அதெல்லாம் ஓடும். ஹவா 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 இதெல்லாம் ஓடும். அப்புறம் அவன் வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா குளிக்க போவான். அங்க குளம் உண்டு, குளத்துக்கு நாங்கெல்லாம் போவோம், நாங்க சும்மா போவோம். அவன் வந்து சோப்பு டப்பா எடுத்து வருவான். எங்களுக்கு அவன் வச்சிருக்க சோப்பே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா உண்மையிலே எழுபதுகளை சோப்பு போட்டு எத்தனை பேர் குளிச்சிருப்போம் இல்லையா? அவன் லக்ஸ் சோப்பு வச்சிருப்பான். பாருயா இவன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு ஒரு வாரம் போகும். அண்ணன் கொண்டு வந்த காசெல்லாம் காலி ஆயிடும். அண்ணன் கொண்டு வந்த காசு காலி ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும்னா வீட்டுல ஹிந்தி பாட்டு நின்றும். நின்றுட்டு வில்லு பாட்டு ஓட ஆரம்பிக்கும். மாயாண்டி சுடலையவன் அப்படின்னு ஆரம்பிக்கும். ரைட்டு, அண்ணன் கொண்டு வந்த காசு காலி, கையில சிகரெட்டுக்கு பதில் பீடி வரும். ரைட்டா, வீட்டுல மானங்கட்ட அறுப்பு விழும். சனியனை இங்க வந்து உயிர் எடுத்துட்டு இருக்க, போக வேண்டியதான வேலைக்குன்னு அவங்க அம்மா திட்ட ஆரம்பிப்பாங்க. அண்ணன் கிளம்பிடுவான். இப்படி இருந்த காலகட்டம் இங்கிருந்து வறுமையின் காரணமாக மும்பைக்கு ஹிந்தி தெரிந்தால் போய் வேலை தேடி எதையாவது பொழைச்சிக்கலாம்னு இருந்த காலகட்டம் மாற்றப்பட்டு ஹிந்திக்கார அத்தனை பேரும் பசியையும் பஞ்சத்தையும் பட்டினியையும் போக்கிக் கொள்வதற்காக தமிழ்நாட்டிற்கு படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்களே. இது ஒரே நாளில் நடந்ததா? எவ்வளவு பெரிய இது எங்கிருந்து நடந்துச்சு, எப்படி சாத்தியமாச்சு? அந்த ஸ்டோரியை சொல்லிட்டு நான் சுருக்கமா சென்னைக்குள்ள வந்து முடிச்சுட்டு முனைவருக்கு வழி விட்டுறேன். நீங்க அரிசி முதல்ல கலைஞருக்கு இருந்த சவால் உணவு தானிய உற்பத்தி, பசி பஞ்சம் பட்டினி. நீங்க அரிசி எங்க உற்பத்தி பண்ணுவீங்க? இன்னைக்கு திடீர்னு சில நடிகர்கள்லாம் வர்றாங்க, அவர்களுக்கெல்லாம் அந்த வரலாறு தெரியணும். அரிசி எங்க கொண்டு போய் உற்பத்தி பண்றது? கம்ப்யூட்டர்லயா, சிப்காட்டு தொழிற்பேட்டையிலையா? எங்க? வயல் நிலம் வேணும். இப்ப முதல்ல நிலம் வேணும். நிலம் பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். நிலம் யாருக்கிட்ட இருக்கு? நிலம் பெரும் முதலாளிகளிடம் இருக்கிறது. முதல்ல கலைஞர் என்ன செய்யறாரு, அந்த நிலத்தை கையில் எடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு. நில உச்ச வரம்பு சட்டத்துல ஒரு சீர்திருத்தம் கொண்டு வருகிறார். தமிழ்நாட்டில அடையாளம் காணப்படக்கூடிய, அதாவது யாருக்கும் சொந்தமில்லாத இடங்கள் எவ்வளவு இருக்குதுன்னு கணக்கிடுறாரு. ரெண்டு லட்சம் ஏக்கர் இருக்கு. இந்த ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை அடையாளம் கண்டு இரண்டு லட்சம் நிலம் இல்லாத ஏழை விவசாயிகளுக்கு கொடுத்த ஒரு மாபெரும் புரட்சியாளர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்ப நிலத்தை கொடுத்தாச்சு. இப்ப நிலத்துல சும்மா பயிர் முளையுமா? தண்ணி வேணும். தண்ணிக்கு என்ன பண்றது? தண்ணிக்கு ரெண்டு மூன்று வழி. ஒண்ணு, நீங்க ஆத்து தண்ணி வந்துச்சுன்னா அதை அணை கட்டி கொடுக்கணும். கிணத்து தண்ணினா பம்பு செட் வச்சு இறக்கணும். அப்பெல்லாம் பம்பு செட்டு கிடையாது, இந்த ஏத்தம் தான். இந்த விஜயகாந்த் படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஏத்தம் ஐயா ஏத்தம், அந்த ஏத்தம் தான். அதை கொண்டு எவ்வளவுதான் நீங்க உற்பத்தி பண்றது அரிசியை? அதுவும் முடியாது. அப்புறம் அன்னைக்கு இருந்த அரிசி ரகங்கள், நீங்க ஒரு ஏக்கருக்கு இவ்வளவுதான் விளையும். என்னெல்லாம் நீங்க சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்க கலைஞரை. நான் ஒரு பத்திரிகைக்காரனுக்கு எதுக்கு இன்னைக்கு இந்த மேடையில நான் சொல்றேன், நான் கட்சியில எம்எல்ஏவா, கட்சியில பொறுப்புல இருக்கேன், கட்சி காடு கூட கிடையாது. ஏன் கலைஞருக்காக உருகி உருகி பேசிட்டு இருக்கேன் தெரியுமா? நன்றி இல்லைன்னா அவன் மனுஷனே கிடையாது. அந்த ஒண்ணுத்துக்கு தாங்க நான் நினைக்கிறேன். நன்றி உணர்வு. ஒரு புதிய நெல் ரகத்தை கண்டுபிடிக்கிறார். விஞ்ஞானிகளை கூப்பிடுறாரு, வேளாண் விஞ்ஞானிகளை அழைக்கிறார். ஐஆர் எட்டுன்னு ஒரு நெல் ரகம், அது ஏக்கருக்கு அபரிமிதமான உற்பத்தியை கொடுக்கும். அந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சு, இன்னைக்கு கேட்கறாங்களா சில பேர், கலைஞர் அணைக்கட்டு கட்டினாரான்னு. நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளை கட்டிய ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளை கட்டுறாரு. அப்போ அணைக்கட்டுகளின் மூலம் போற பாசனம் ஒரு பக்கம் போயிடுது. இன்னொரு பக்கம் கிணறு வச்சிருக்கிறவங்களுக்கு, ஆழ்துழாய் கிணறு வச்சிருக்கிறவங்களுக்கு கரண்ட் இருந்தா தான் மோட்டர். அவன் கரண்ட் மோட்டர் வைக்க ரெடி, பட் கரண்ட் பில்லு கட்ட ரெடி இல்லை. இலவச மின்சாரம். இப்ப இலவச மின்சாரத்தை கொடுத்து நாற்பத்தி ரெண்டு அணைக்கட்டுகளை கட்டி நிலத்தை கொடுத்து இவ்வளோத்தையும் கொடுத்து புதிய நெல் ரகத்தையும் கண்டுபிடிச்சு கொடுத்து இப்ப உணவை உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்ப உணவு ரெடி, நெல் ரெடி. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். பசி, பஞ்சம், வறுமை, மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? கடைக்காரன் கொடுத்தா கடைக்காரன் வைக்கிறது தான் வேலை. என்ன செய்யலாம்னு சொல்லுகின்ற பொழுது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் என்ற ஒன்றை உருவாக்கி ஊருக்கு ஊரு ரேஷன் கடைகளை திறந்து இந்த உணவை, உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தார். இப்போ உணவு பஞ்சம் முடிஞ்சது. நெக்ஸ்ட், சோறை மட்டும் தின்னா போதுமா? கல்வி. மூணு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளிகள் அப்ப நிர்ணயிச்சார். இன்னைக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒண்ணு கொண்டு வந்துட்டோம். கலைஞர் மட்டும் திறந்த பள்ளிகள் முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் அதிகமான பள்ளிகளை கலைஞர் திறந்தார். பள்ளிகள் ஒண்ணு ஒண்ணும் ஒவ்வொரு செக்டாரா பார்த்து செய்தார். அப்படிலாம் செஞ்சுட்டு வரும்போது அடுத்த கட்டமா இப்ப நம்ம சென்னை, அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பேசணும், நான் இன்னும் நிறைய பேசலாம். இப்ப தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்படி உருவானதனுடைய விளைவு, இந்த கல் பள்ளிகள், இந்த கல்லூரிகள் உருவானதனுடைய விளைவு, தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டமான திருநெல்வேலியில ஒரு சின்ன குக்கிராமத்துல அரசு பள்ளியில எங்க அக்கா பின்னி கொடுத்த ஒயர்கூடையை தூக்கிட்டு போய் படித்த செந்தில்வேல் இன்னைக்கு சென்னையில நின்று பேசிட்டு இருக்கான் அப்படின்னா இதற்கு காரணம் அது அப்படிங்கிறதுனால அதை கனெக்ட் பண்ணி சொன்னேன். இப்போ சென்னைக்கு வருவோம். சென்னைக்கு மட்டும் அவர் செஞ்சது அப்படின்னா, நீங்க கால்குலேட்டர்னா என்னன்னே தெரியாத காலகட்டத்தில் அவர் கணினியை பற்றி தீர்மானிக்கிறார். இனி கம்ப்யூட்டர் தான் எல்லாம். நீங்க இப்படி எடுத்துக்கோங்களேன், இந்தியாவுக்கு எப்ப சுதந்திரம் கிடைச்சது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. இந்தியாவில எல்லா மாநிலத்துக்கும் அன்னைக்கு தானே கிடைச்சது. தமிழ்நாட்டுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சதா? இல்ல. வெள்ளக்காரன் கொடுத்துட்டு போகும்போது தமிழ்நாட்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு தான், உத்தரப்பிரதேசத்துக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு தான். சுதந்திரம் கொடுத்து சென்ற பொழுது இந்தியா பொருளாதாரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கடைசியில இருந்து இரண்டாவது இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு முதல் முதலில் இருந்து இரண்டாவது இடத்துல நாம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இது எங்கிருந்து சாத்தியமாச்சு? அப்போ ஒரு விஷயத்துக்கு வர்றார். ஓகே, சிப்காட்டு சிப்கோலாம் சகோதரி சொன்னாங்க. கணினி கால்குலேட்டர்னா என்னன்னே தெரியாத காலகட்டத்தில் தொண்ணூத்தி ஆறில் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது இனி கணினி யுகம் என்பதை முன்னறிந்து டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா அவர்களை தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக நியமித்து போய் கம்ப்யூட்டர் கம்பெனியெல்லாம் பேசி தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வாங்க. அப்போ உங்கள பல பேருக்கு நினைவு இருக்கும், எனக்கு என்ன நினைவு இருக்கு, நான் அப்போ தொண்ணூத்தி எட்டுல அங்க வேலை பார்த்தேன். மத்திய கைலாஸ் பகுதி, மத்திய கைலாசத்துல இறங்கி அங்க நடந்து போனோம்னா அப்போ அங்க ஒரே காடா இருக்கும், அங்க போறதுக்கே.